அது மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீராத சிக்கல்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா இந்த Sikkal சிங்கார வேலங்கிட்ட வந்து முறையிட்டோம் அப்படின்னா அந்த சிக்கல் எல்லாமே தீர்ந்து நிம்மதியான வாழ்க்கையை பெற முடியும்னு நம்பப்படுதுங்க. இன்னொரு சிறப்பான நிகழ்வு என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய Sikkal சிங்கார வேலரோட சிலையை செதுக்கியிருப்பாரு இல்லைங்களா சிற்பி. அந்த சிற்பி வந்து சிலையை செதுக்கி முடிச்சதுக்கு அப்புறமா அவரோட அழகை பார்த்துட்டு இதுக்கு மேல இன்னொரு சிலையை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு கருதி தன்னோட கட்ட விரலை வந்து கட் பண்ணிக்கிட்டதா சொல்றாங்க. அதுக்கப்புறமா முருகப்பெருமான் வந்து அவரோட கனவுல தோன்றி இன்னொரு சிலைய வந்து நீங்க செய்யணும்னு வேண்டாரு. அதுக்கு சிற்பியும் சரின்னு சொல்லிட்டு இன்னொரு சிலையும் வடிவமைக்கிறாருங்க. அதுதான் பாத்தீங்கன்னா எட்டுக்குடி Muruga ஆ இன்னைக்கும் நம்ம வணங்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த Murugar சிலையை பார்த்துட்டு இதுக்கு மேல நம்ம இன்னொரு சிலையை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தன்னோட கண்களை வந்து சிற்பி குருடாக்கிக்கிறாருங்க. சிற்பியோட கனவுல போய் இன்னொரு சிலையும் வடிக்கணும்னு சொல்றாருங்க. அப்போ பாத்தீங்கன்னா அவரோட அதாவது சிற்பியோட மகளை வந்து துணைக்கு வச்சுட்டு சிற்பி வந்து மயில் மேல வந்து Murugar இருக்கிற மாதிரி திரும்பவும் ஒரு சிற்பத்தை உருவாக்க தொடங்குறாருங்க. அப்போ பாத்தீங்கன்னா கை தவறுதலா தன்னோட மகள் மேல உளிய வந்து போட்டுடுறாரு.